பிரதமரின் வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் புதிதாக ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தோரு திட்டங்கள் உருவாக்கி சுமார் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் நடைபெற்ற சிறு தொழில் நிறுவனங்களின் கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் அவர் இன்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய பாஜக அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் வர்த்தக மேம்பாடுகள் குறித்தும் புள்ளி விவரங்களுடன் நிர்மலா சீதாராமன் எடுத்துரைத்தார். குறிப்பாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக நாடு முழுவதும் உதவிகளும் திட்டங்களும் நிறைவேற்றப்படுவதாக நிதியமைச்சர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் சிறு குறு மற்றும் தொழில் நிறுவனங்களின் மையமாக திகழ்வதாக பாராட்டு தெரிவித்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாதுகாப்பு உபகரணங்கள் தயாரிக்கும் மையம் கோயம்புத்தூரில் தொடங்கப்பட்டதாகவும் தற்போது இது மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி கண்டிருப்பதாகவும் கூறினார். வர்த்தகத்தை இணைக்கும் மின்னணு வலைதள திட்டம் வணிகர்களுக்கான வரப்பிரசாதம் என மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய தொழில் முனைவோருக்கு சர்வதேச வர்த்தகத்தை எளிதாக்கும் வகையில் ட்ரேட் கனெக்ட் இ பிளாட்ஃபார்ம் என்ற புதிய திட்டத்தை அவர் இன்று தொடங்கி வைத்தார். இந்த ஆன்லைன் தளமானது கட்டுப்பாடுகள், இலவச வர்த்தக ஒப்பந்தங்கள், நிகழ்வுகள், கட்டணங்கள் மற்றும் சலுகைகள் உள்ளிட்ட தகவல்களை அளிக்கும் ஒரு ஊடகமாகும். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் பியூஷ் கோயல் இந்த திட்டம் வர்த்தக அமைப்புகளுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை அளிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். உலகளாவிய சந்தையில் இந்தியாவின் பெருமையை இந்த தளம் எடுத்துரைக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். தமிழ்நாட்டில் மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பது தாய்மார்கள் உள்ளிட்ட அனைத்து மக்களின் விருப்பமாக உள்ளதென மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் பூ மார்க்கெட் பகுதியில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை இணையமைச்சர் எல் முருகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அனைத்து பகுதிகளிலும் புரையோடி இருப்பதாக தெரிவித்தார். மேலும் டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக குறைப்பதாக கூறிய திமுக அரசு மதுக்கடைகளை புதிதாக திறந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சட்டவிரோதமாக மதமாற்றம் செய்தது தொடர்பான வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பனிரெண்டு பேருக்கு வாழ்நாள் தண்டனை வழங்கி சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு மதமாற்றம் நடைபெற்று வருவதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் பதினாறு பேர் கைது செய்யப்பட்டனர். லக்னோவில் உள்ள சிறப்பு நீதிமன்றம் வழக்கை விசாரித்து இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதில் பதினாறு பேரும் குற்றவாளிகள் என்றும் குற்றவாளிகளில் பனிரெண்டு பேருக்கு வாழ்நாள் தண்டனை வழங்குவதாகவும் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி விவேகானந்த சரண் திருப்பதி தீர்ப்பு வழங்கினார்.
மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் வாக்களிப்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த பாராலிம்பிக் போட்டிகளில் பதக்கம் வென்ற சீத்தல் தேவி, ராகேஷ் குமார் ஆகியோர் பிரச்சாரம் செய்வார்கள் என இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருவருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்ட அவர், ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து இருவரும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவார்கள் என குறிப்பிட்டார். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய வாக்குரிமையை ஜனநாயக முறைப்படி பயன்படுத்துவது குறித்தும் பிரச்சாரம் செய்யப்படும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் கூறினார். பத்திரிகை தகவல் அலுவலகம் வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக கூறி இளைஞர்களிடமிருந்து தகவல்களை பெறவில்லை என அந்த அலுவலகம் மறுப்பு செய்துள்ளது. இது தொடர்பாக வெளியான செய்திகள் அனைத்தும் போலியானவை என்றும் மேலும் போலியான இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. எனவே இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களுடைய சுய விவரங்களை போலியான இணையதள முகவரியில் அனுப்ப வேண்டாம் என்றும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் பத்திரிகை தகவல் அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. ஓணம் பண்டிகையை ஒட்டி கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு ஹூப்ளி கொச்சிவேலி இடையே சிறப்பு ரயிலினை இயக்க தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இதையடுத்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்தியில் வரும் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு ஹூப்ளியிலிருந்து புறப்படும் ஹூப்ளி கொச்சிவேலி எக்ஸ்பிரஸ் மறுநாள் காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு கொச்சிவேலி சென்றடையும் என்றும் மறுமார்க்கத்தில் பதினான்காம் தேதி மதியம் பன்னிரண்டு ஐம்பதுக்கு கொச்சிவேலியிலிருந்து புறப்படும் இந்த ரயிலானது மறுநாள் மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணிக்கு ஹூப்ளி வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் கச்சா எண்ணெய் விலை எப்போதும் இல்லாத அளவிற்கு குறைந்துள்ள நிலையில் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கச்சா எண்ணெயின் விலை பீப்பாய் அறுபத்தெட்டு டாலராக குறைந்துவிட்ட நிலையில் ஒரு லிட்டர் பெட்ரோலின் அடக்க விலை நாற்பத்தி இரண்டு ரூபாயாகவும் ஒரு லிட்டர் டீசலின் அடக்க விலை நாற்பத்தி மூன்று ரூபாயாகவும் குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க எண்ணெய் நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என தெரிவித்துள்ளார்.